Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து தை கிருத்திகை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். தை கிருத்திகை அன்னைக்கு நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து மாசம் மாசம் வர கிருத்திகை வந்து படைக்க மாட்டேன். முருகப்பெருமானுக்கு உகந்த 3 கிருத்திகை தான் வந்து மாவிளக்கு போட்டு நாங்கள் வந்து படையல் போட்டு படைப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான தை கிருத்திகை இல்லையா, அதனால காலையிலே எழுந்திரிச்சு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேத்தே வந்து கிச்சன் மேலாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கோலம் போட்டு சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். டீ போடுறதுக்கு பாலை வச்சுட்டு அதுக்கப்புறம் வடைக்கு இதெல்லாம் ஊற வைக்கலாமே, முருகப்பெருமானுக்கு உகந்த தினைமாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஊற வைக்கலான்றதுக்காக அதை வந்து ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எப்பவோ வந்து தீபாவளி டைம்ல என்னவோ தெரியல வாங்கிட்டு வந்த திணை அது வந்து இருந்தது. அவருக்கு வந்து என்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஊற வச்சு தினைமாவு வந்து ரெடி பண்ணிப்பேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக ஊற வச்சிருந்தேன். கடலப்பருப்பு நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்புனோம், அதனால ரொம்ப வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கடலப்பருப்பு தான் ஊற வச்சிருந்தேன். ஒரு 10 வடை வந்தா போதும், ஊருக்கு தானே போறோமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமா வந்து ஊற வச்சிருந்தேன். அது கூடவே மாவிளக்கும் பாத்தீங்கன்னா ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் ஊற வச்சுட்டா நம்ம சமையல் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அது வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் அதை வந்து ரெடி பண்ணிக்கலான்றதுக்காக அதெல்லாம் ஊற வச்சுட்டேன். உடனே பாத்தீங்கன்னா வர வியாழக்கிழமை 25ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசமும் வருது. தை மாசத்துலேயே ரொம்ப முக்கியமான நாள்னா அந்த தைப்பூசம்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு தான் அன்னை பார்வதி தேவி வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அந்த வேல் வந்து கொடுத்த நாள். அதனாலதான் தைப்பூசம் ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடப்படுது. தைப்பூசத்து அன்னைக்கு யாரெல்லாம் என்ன செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. நான் என்ன செய்வேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். தைப்பூசத்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிருத்திகை வந்து படைப்போம். ஒரு சிலர் வந்து தைப்பூசத்து அன்னைக்கு அந்த அளவுக்கு யாரும் படைக்க மாட்டாங்க. நிறைய வந்து கோவில்கள்ல முருகப்பெருமான் கோவில்ல வந்து நல்லா சிறப்பா வந்து அபிஷேகம், நிறைய வந்து காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய வந்து நடக்கும். அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற முருகப்பெருமான போட்டோவா இருக்கட்டும், சிலையா இருக்கட்டும், வேல் வச்சிருக்கிறவங்க வந்து வேல் அபிஷேகம், முருகப்பெருமான அபிஷேகம் பண்ணி சிறப்பா வந்து நல்லா பூஜை பண்ணி நல்லா கந்த சஷ்டி கவசம் எல்லாம் படிச்சு அவருக்கு வந்து நைவேத்தியமா வந்து பாசிப்பருப்பு பாயசம் வந்து எப்பவுமே செஞ்சு வைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து பாசிப்பருப்பு பாயாசம் வந்து செஞ்சு வைக்கிறோம் இல்லையா, அவருக்கு ரொம்ப உகந்த பாசிப்பருப்பு பாயாசம் வந்து அன்னைக்கு வந்து நைவேத்தியமா வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு நான் அப்படிதான் வீட்டெல்லாம் நல்லா கிளீன் பண்ணிட்டு சிம்பிளா வந்து முருகப்பெருமான் இருக்காரு இல்லையா, வேல் இருக்கு, முருகப்பெருமான் இருக்கு. கண்டிப்பா வந்து வேல் இருக்கிறவங்க அபிஷேகம் அவருக்கு நம்மளால முடிஞ்சதை 6 அபிஷேகம் இல்லைன்னா 3 அபிஷேகம் இது வந்து பண்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணி அவருக்கு வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணி நைவேத்தியம் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுதான் நான் வந்து படைக்க போறேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி கடன் பிரச்சனை தீரணும், வேற ஏதாவது பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறதுனா வந்து இருந்துக்கலாம். காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை விரதம் இருக்கிறதுனால இருந்துக்கலாம். உங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு வந்து விரதம் இருங்க. முருகப்பெருமான் உங்களோட வேண்டுதலை வந்து கண்டிப்பா வந்து நிறைவேற்றி தருவாரு. நம்மளுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட தான் நம்ம போய் கேட்போம். போய் சொல்றதும் கூட பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட தான் போய் சொல்லுவோம். அது மாதிரி எனக்குமே எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம் ஏதாவது ஒரு கஷ்டமா இருந்தாலும் நாங்க வந்து போறது ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா மயிலம் முருகர் கோயிலுக்கு வந்து கிளம்பிடுவோம். அது மாதிரி இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். அதனால அங்க அடிக்கடி போயிடுவோம். இப்பதான் கொஞ்ச நாள் வந்து போகவே இல்லை, ரொம்ப நாள் ஆகுது. வண்டி வேற ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சர்வீஸ் விட்டதால பாத்தீங்கன்னா வண்டி இல்லாதால என்னோட பிறந்த நாளைக்கு மயிலம் போலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். போக முடியல. சீக்கிரமா போயிட்டு மயிலம் முருகரை போய் பார்க்கணும். ரொம்ப நாள் அவர் போய் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. இப்ப வேற பெயிண்டிங் வேலை வேற நடந்துட்டு இருக்கு. அதனால உள்ள வந்து போறதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து போகிறதுக்கு இல்லை. இப்ப வந்து கீழே எல்லாம் பூ இருந்தது பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மேல வந்து ரோஸ் செடி வந்து அந்த 7 days ரோஸ்ன்னு சொல்லியிருந்தீங்களா, அதை வந்து மேல வந்து வச்சிருக்கேன். பாக்குறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். நல்லா பூ வந்து சூப்பரா பூத்து இருந்தது. அதெல்லாம் பறிச்சிடலாமேன்னு பறிச்சிருந்தேன். இந்த ஜாதி மல்லி வந்து நான் வந்து கொடி மாதிரி மேலே ஏத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டு இருந்தேன். அது மேல போய் பூ பூக்குது, அதை பறிக்கவே முடியல. அதை இனிமே பந்தல் போட்டு கீழே தான் விடலான்னு இருக்கேன். அந்த செடி ஜாதி மல்லி செடினாலே பாத்தீங்கன்னா அந்த பூ ஒரு 4 பூ பூத்து இருந்தாலும் அந்த ரோடு கிராஸ் பண்ணி வாசலை கிராஸ் பண்ணி இப்படி போறப்ப அப்படி போறப்ப அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கு. எனக்கு ஜாதி மல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு ஜாதி மல்லி தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுலயே இன்னொன்னு உலாந்த மல்லின்னு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அம்மா வீட்லயே இருக்கு. இங்கேயே எடுத்துட்டு வந்து வச்சா அது எப்படி இறந்ததுன்னே தெரியல, சரியா வரவே இல்லை. அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதால எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அது பூக்கிறப்பதான் நல்லா வாசனையா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி வதங்கிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதாலே வந்து எனக்கு அந்த பூவே பிடிக்காது. நிறைய பேர் இவங்க சொல்லுவாங்க, அது உலாந்த மல்லி எடுத்துட்டு வந்து வை, இந்த சைடு வந்து ஏத்தி விடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த பூ வைக்கிறதுக்கே விருப்பம் கிடையாது. அது பூக்கிறப்ப மட்டும்தான் நல்லா வாசனையா இருக்கும். அதுக்கப்புறம் அது ஸ்மெல்லு எனக்கு சுத்தமா பிடிக்காது, தலைவலி எடுத்துக்கும் அந்த மாதிரி இருக்கும். நேத்து பூவும் இன்னைக்கு பூ பூத்த பூ பாத்தீங்கன்னா ஒரு டப்பா நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் உட்காந்து வேற கட்டணும். கட்டினா பிறகு ஒரு முழம் போல வரும்னு நினைக்கிறேன். செம்பருத்தி பூவுமே இன்னைக்கு வந்து நிறைய வந்து பூத்திருக்கு பூஜை ரூம்ல வைக்கிறதுக்கு. நான் வந்து அந்த செம்பருத்தி பூவும் வைப்பேன், பன்னீர் ரோஸும் கலந்துதான் வைப்பேன். வெறும் செம்பருத்தி வந்தா வச்சா வந்து பூஜை ரூம் அந்த அளவுக்கு வாசனையா இருக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே கலந்து வந்து வைப்பேன். சாமிக்கு பூவெல்லாம் பறிச்சு வச்சுட்டு சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏற்கனவே வந்து சாதம் வந்து அரிசி போட்டுட்டு தான் போயிருந்தேன். அதுக்குள்ள வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வீடியோ வந்து அந்த அளவுக்கு எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகுது, ஊருக்கு வேற போகணுன்றதால டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா அது அடுத்தது அடுத்தது பூஜை வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். சமையல் வந்து பாத்தீங்கன்னா சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் வடை, பாசிப்பருப்பு பாயாசம், அப்பளம், இதான் வந்து வச்சிருந்தேன். ரசம் இதை மட்டும் தான் வச்சிருந்தேன். அடுத்ததா வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
முருகப்பெருமானுக்கு வந்து தசாங்கம் வந்து ஏற்றி வச்சுட்டு அடுத்ததுக்கு வேலுக்கும் முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு வந்து சிம்பிளா 3 அபிஷேகத்துக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பால், அதுக்கப்புறம் சந்தனம், விபூதி, இது 3 வந்து தான் அன்னைக்கு ரெடி பண்ண போறேன். தைப்பூசத்தன்னைக்கு கண்டிப்பா வந்து உங்களால முடிஞ்சது ஏதாவது ஒரு அபிஷேகம் வந்து பண்ணுங்க. வேலுக்கு வந்து வேல் இருந்தா கண்டிப்பா வந்து அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுங்க. நான் அடிக்கடி அபிஷேகம் பண்ற வீடியோ போடுறதுனால நிறைய வந்து அபிஷேகம் பண்றதுல வீடியோ எடுக்கல. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். கூடவே வந்து சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு கண்டிப்பா வந்து மாவிளக்கு போடணும் இல்லையா, மாவிளக்கு போட்டுட்டு தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து அவர்கிட்ட எடுத்து வச்சு பூஜை பண்ணியாச்சு. எப்பவுமே தேங்காய் உடைக்கிறதுக்கு மறந்துடுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு வந்து ரெடியா வந்து பக்கத்துலயே எடுத்து வச்சிருந்தேன். அவருக்கு வந்து தேங்காய் உடைச்சிட்டு பூஜை வந்து சூப்பரா வந்து மன நிறைவா சூப்பரா வந்து பண்ணியிருந்தோம். பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அம்மா வீட்டுக்கு போறதுக்கான காரணமே நான் போற மாதிரியே இல்லை இன்னைக்கு. அப்பா வந்து நேற்று கத்திரி செடி வந்து சந்தையில வந்து வாங்கி வை, கொல்லியில வந்து நடுறதுக்காக வாங்கி வைன்னு சொல்லியிருந்தாரு. நைட்டு நான் வரேன், வேலைக்கு போயிட்டு 9 மணிக்கு வரேன், எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மறந்துட்டாரு போல இருக்கு. ஒரு நாள் ஆயிடுச்சு. அந்த கத்திரி செடி தானே ஆயிட போகுது, சரி நம்மளே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் எடுத்துட்டு போறேன் இன்னைக்கு. அதுக்காகவும் thaikrithigai அன்னைக்கு எங்க ஊர்ல வந்து காவடி எடுத்து செடல் போடுவாங்க. அது சிம்பிளா வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்காகவும் வந்து வர சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து வருஷாந்திரம் போடுவாங்க. தம்பியும் வந்து வேண்டிக்கிட்டு வந்து போடுவான். இந்த அம்மா வந்து கொஞ்ச நாள் போட்டாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. தம்பி வந்து வருஷாந்திரம் போடுவான். இந்த டைம் என்னன்னு தெரியல. இந்த வருஷம் நான் கரெக்டா அவன் போடுவான் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வேலை ரொம்ப வேலை அதிகமா இருந்ததால போடலன்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் நான் போட்டுக்கிறேன்னு வந்து சொல்லியிருந்தான். அதுக்காக தான் சரி போகலான்னு சொல்லிட்டு அம்மா சரி வாங்க நீங்களும் வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்காகவும் பசங்க வீட்டுல தானே இருக்காங்க, சரி கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சாமிலாம் படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்க 3 பேர் மட்டும் தான் போயிருந்தோம். அதனால பஸ்ல தான் வந்து போயிருந்தோம். பஸ் வந்து பாத்தீங்கன்னா அண்டாண்ட இறக்கி விட்டாங்க. அப்படியே போனோம். அந்த பஸ்ல போறதுனாலே வந்து இந்த பஸ்ல அந்த பாட்டு ஓடும் பாத்தீங்களா, அது வந்து கேட்டுட்டே போறது ஒரு ஜாலியா தான் இருக்கும். அப்படியே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் ஆகும் இங்க விழுப்புரத்துல இருந்து அம்மா வீட்டுக்கு போகிறது. போயிட்டு வந்து இறங்கியாச்சு. பையில வந்து பாத்தீங்கன்னா கத்திரி செடி தான் எடுத்துட்டு போயிருந்தேன். நான் போன உடனே பாத்தீங்கன்னா அம்மா இல்ல, கொல்லிக்கு போயிருக்காங்களா. அம்மா கோலம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அவங்க வந்து அழகா வந்து போடுவாங்க. கோவில் வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா வந்து நடந்து போற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. வேற ஒரு கோவில்ல இருந்து தான் வந்து காவடி எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. இந்த டைம் வந்து ஒரு டெத் ஆனதால வந்து இந்த கோவில்ல இருந்து பக்கத்துல இருந்தே வந்து அழைச்சிட்டு போறாங்க. டைம் ஆயிடுச்சு 3 மணிக்கு மேலன்றதுனால. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருக்கேன் அந்த திருவிழாக்கு. அதுக்கப்புறம் இப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் வரேன் நான் அந்த திருவிழா பாக்குறதுக்கு. எல்லா டைமும் வாங்கன்னுவாங்க அம்மா. எங்க பசங்களுக்கு வேற ஸ்கூல் இருக்கும், அந்த டைம் வந்து போக முடியாது. இந்த டைம் தான் சனிக்கிழமையா இருந்ததா சரி போலாமே அப்படின்னு சொல்லிட்டு கத்திரி செடி எடுத்துன்னு இது ஒரு காரணமா வந்து ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு.
காவடிலாம் ரொம்ப அதிகமாக இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆணி பாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, சரடு பாதம்னு சொல்லுவாங்க, அது பேர் வந்து எனக்கு சரியா தெரியல. அது வந்து 2 பேர் வந்து போட்டிருந்தாங்க. அது எப்படிதான் போட்டுட்டு நிக்கிறாங்களே தெரியல. அழகா வந்து அதை போட்டுக்கிட்டு தான் நடக்கிறாங்க. அவ்வளோ தூரம் கோவில் வந்து ரொம்ப தூரமா இருக்கும். இப்ப இந்த டைம் வந்து கிட்டத்திலே வந்துட்டாங்க. இன்னொரு டைம்லாம் வந்து ரொம்ப தூரமா இருக்கும். அங்க இருந்து அதை காலில் போட்டுட்டு தான் வருவாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து முருகனோட அருளாக தான் அதெல்லாம் வந்து போட்டுட்டு வருவாங்க. நெருப்பு மெரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு டெத் ஆயிடுச்சு இல்லையா, அதனால வந்து ரொம்ப ரொம்ப வந்து நெருப்பு மெரிக்கிறதுலாம் ரொம்ப இது பண்ணல. சிம்பிளா வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து பண்ணதுதான் இது. நெருப்பு மெரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாமே உள்ள வந்துருவாங்க. நாங்க வந்து ஃபர்ஸ்டே வந்து உள்ள போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து காவடியில எடுத்துட்டு உள்ள வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எங்க பழைய வீடு வந்து இந்த தெருவுல தான் இருக்கு. அது வந்து அந்த லாஸ்ட்ல இருக்கு. இப்ப வந்து நாங்க மண்ணு வாங்கி வீடு கட்டிக்கிட்டு அங்க வந்து போயிட்டு இருந்தோம். பழைய வீடுலாம் வந்து இந்த தெருவுல தான் இருக்கு. அந்த லாஸ்ட் தெரு இதெல்லாம் வந்து நாங்க கொல்லிக்கு போற வழி வர வழி இதெல்லாம். இது சின்ன வயசுல அந்த 6 மணிக்கு மேல கோவில்லாம் ஓபன் பண்ணுவாங்க இல்லையா, அப்பெல்லாம் வந்து அந்த கோவில்ல தான் வந்து விளையாடிட்டே இருப்பேன். 7-8 மணி வரைக்கும் கோவில் வந்து சாத்துற வரைக்குமே அந்த கோவில் வந்து விளையாடிட்டே இருப்போம். இப்பெல்லாம் வந்து அந்த கோவிலுக்குள்ள போறப்ப பாத்தீங்கன்னா ஏதோ புதுசா வந்து போற மாதிரி இருக்கு. ஆனா கோவில் இருந்த மாதிரிதான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து ஏதோ புதுசா இருந்த மாதிரி இருந்தது. கோவில்லாம் பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் அம்மா காலையில இருந்து விரதம் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாமிலாம் படைச்சு முடிச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவாங்களே. அதனால வந்ததும் வந்து சாமி படைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மரத்தால இருக்குது பாத்தியா அந்த சாமி சிலைலாம், இதெல்லாம் வந்து எங்க தாத்தா வந்து அவங்க பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செஞ்சு கொடுத்தது. அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா அவங்களோட ஞாபகமா, தாத்தா வந்து இறந்து ரொம்ப நாள் ஆகுது, இருந்தாலும் அவங்களோட ஞாபகமா வந்து அம்மா வந்து இந்த பூஜை ரூம்ல வச்சிருக்காங்க. இத மாதிரி கல்லால இந்த மாதிரி மரத்தால இந்த மாதிரி சிலைகள்லாம் அந்த தாத்தா வந்து நிறைய செய்வாரு. மதுரை மீனாட்சி வந்து அழகா வந்து கையில வந்து கிளியும் கரும்பு வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அம்மா வந்து ஃபுல்லா வந்து மஞ்சள் பூசி இருக்கிறதுனால வந்து சரியா தெரியல. எல்லா சாமியும் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாரு. தாத்தா சும்மா உட்கார்ந்து இருக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி மரத்தால அழகா வந்து செஞ்சு செஞ்சு அவங்கவுங்களுக்கு கொடுப்பாரு. எங்க பெரியம்மா வீட்லயும் இதே மாதிரி சாமி சிலைகள் எல்லாமே இருக்கு. இது வந்து பெருசா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நடராஜர் சிலை. இதுமே வந்து எதுவுமே ஆகாம அம்மா வந்து வச்சிருக்காரு. பிள்ளையார் சிலை மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டேமேஜா இருக்கு. அதையுமே வந்து அம்மா மஞ்சள் தடவி தடவி வச்சிருக்காங்க. சாமிலாம் படைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்க காலையில தான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. நைட்ல வேணாம், நாங்க நைட்டே வந்துடலாம், நம்ம காலையில ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு நினைச்சிருந்தோம், இல்ல காலையில போய்க்கலாம், நைட்டு வேணான்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பொங்கல் காசு வந்து கொடுக்கறதுக்காக அவங்கவுங்க காலில் இருந்து ஆள் ஆளுக்கு 500 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் வந்து வசூல் பண்ணிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கெல்லாம் சாமி வந்து ஊர்வலம் வந்து வந்திருந்தாங்க. அஸ்வின் வந்து எந்திரிச்சிட்டான். அஜி வந்து நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அம்மா வந்து வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நைட்டே வந்து தேங்காய்லாம் உரிச்சு முருகப்பெருமானுக்கு வந்து எங்க அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால அவருக்காக தேங்காய்லாம் எல்லாமே எடுத்து வச்சிருந்தாங்க. அழகா வந்து முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையோட அழகா வந்து ஊர்வலம் வந்து காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு படுத்துட்டு காலையில விடிய விடிய பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீடு கொடுத்தனும் போற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால காலையிலே வந்தாதான் சரியா இருக்குன்றதால காலையிலே எழுந்திரிச்சு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு.
தைகிருத்திகை அன்னைக்கு எனக்கு இப்படிதான் வந்து போச்சு. இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.